யூஎஸில் சால்ட் லேக் சிட்டி அப்படிங்கிற இடத்துல டேவிஸுங்கிற ஸ்கூலில் மிக முக்கியமான ஒரு காரியத்தை செய்திருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாகாணத்தில் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்தின்படி ஸ்கூல்லேருந்து பைபிள் எடுத்திருக்கிறாங்க. ஐயோ, என்ன பைபிள் எடுத்துட்டாங்களா? ஆச்சரியப்படாதீங்க. இது ஏற்கனவே பல இடத்துல செஞ்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே டெக்சாஸில் செஞ்சுட்டாங்க. இந்த பைபிளுக்கு அகைன்ஸ்டாக அமெரிக்காவில் சட்டங்கள் இயற்றப்பட்டு பல காரியங்கள் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை ஏன் நம்ம ஸ்பெஷலாக பார்க்குறோன்றது தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கிறிஸ்தவ நாடு, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான நாடுன்னெலாம் பேசிகிட்டு இருக்காங்க அமெரிக்காவை. ஒரு காலம் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் பைபிளுக்கு அகைன்ஸ்டான சட்டங்களை உலகத்தில் எந்த நாடும் இயற்றாத போது அமெரிக்கா தான் ஏற்று ஏற்றிக்கொண்டு இருக்கிறது. அதனால் அமெரிக்கா வந்து மத ரீதியான நாடுகள் வேணால் வச்சுக்கலாமே ஒழிய, அவங்க வந்து கிறிஸ்டின் அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாமே ஒழிய ஆவிக்குரியவர்கள் அல்ல. அங்கே இப்போ பைபிளுக்கு அகைன்ஸ்டான சட்டங்கள் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பாக இது டேவிஸ் ஸ்கூல், அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் அந்த பைபிளில் குழந்தைகள் படிக்கக்கூடாத போனோகிராஃபிக், அதாவது இந்த அசுத்தமான அல்லது சில செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, அது பைபிளை வந்து நம்ம ஸ்கூல்ஸில் வைக்கக்கூடாதுன்னு ஒரு பெற்றோர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லை முடியாது பைபிள் இருக்கட்டும்னு சொல்லி. இப்போது அதெல்லாம் தாண்டி பைபிள் எடுத்தாச்சு. காரணம், பிள்ளைகளுக்கு சூட்டபுளாக இல்லையாம் அது. இதே அமெரிக்காவில் டெக்சாஸில் ஒபாமா காலத்தில் பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ஸில் துப்பாக்கி கொடுக்க சொல்லி ஜனாதிபதியே பேசினார். அப்போதைய ஜனாதிபதி அவர் சொன்னார், பாதுகாப்புக்கு பிள்ளைகளுக்கு துப்பாக்கி கொடுங்க, பிள்ளைகள் கையில் துப்பாக்கியை கொடுத்து விட்டு பைபிளை எடுக்கிறக்கூடிய பிள்ளைகள் கையிலேருந்து பைபிள் எடுக்கிற நாடு தான் அமெரிக்கா. இப்போ எப்படி அந்த நாடு மேலே வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த நாட்டில் உள்ள மக்கள் எப்படி இருப்பாங்க? அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அதாவது நாம் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறோம், கையில் ஆயுதம் ஏந்தவனை ஆயுதத்தை கீழே போட்டுட்டு பைபிள் எடுக்க சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ அவங்க பைபிளை கீழே போட்டுட்டு ஆயுதத்தை கொடுக்குறாங்க. இதுதான் அமெரிக்கா. இன்றைக்கி மிகப்பெரியதான மோசமான கண்டிஷனுக்கு அமெரிக்க மாகாணங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சட்டங்கள் ஐரோப்பாவிலும் இருக்குது, இந்த மாதிரி சட்டங்கள் ஆஸ்திரேலியாவிலும் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக இவ்வளவு துணிகரமாக இப்படி ஒரு சட்டத்தை அவர்கள் ஏற்றி பைபிளை லைப்ரரி ஷெல்ஃப்லேருந்து எடுத்துட்டாங்க. லைப்ரரி ஷெல்ஃப்ஸில் பைபிள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அழிவை நோக்கி அமெரிக்கா போய்கொண்டிருக்கிறது. கர்த்தர் பொறுத்து கொள்ள மாட்டார். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அவர் மறந்தால் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அவர்கள் வேதத்தை மறக்க தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை அவர்கள் பிள்ளைகள் மிக மோசமான கண்டிஷனில் இருக்கும்.